வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் வெளிவந்த படம் ஞானப்பறவை. வியட்நாம் வீடு சுந்தரம் டைரக்ஷன் செஞ்ச சிவாஜியோட ரெண்டாவது படம். சுந்தரம் சினிமா ஃபீல்டுக்கு எப்படி வந்தார்? அவரோட பூர்வீகம் பூண்டி. பூண்டி சர்ச்சில் இருந்த பாதிரியார் சுந்தரத்துக்கு நல்ல பழக்கம். சுந்தரத்துக்கிட்ட ஒரு திறமை இருக்குன்னு தெரிஞ்ச பூண்டி மாதா கோயில் பாதிரியார், நீ சென்னைக்கு போ, அங்க உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையும்னு ஆசி கூறி அனுப்பி வச்சார். சென்னைக்கு வந்த சுந்தரம் நாடகங்களுக்கு கதை வசனம் எழுதினார். வித்தியாசமான வசன நடை அவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. தனக்கு ஆசி கூறி அனுப்பி வச்ச பூண்டி மாதா பாதிரியாரை மையமா வச்சு ஒரு கதை எழுதினார் சுந்தரம். கதையோட வித்தியாசத்துக்காக ஆண்டனிங்கிற முரட்டு கேரக்டர், இன்ஸ்பெக்டர் லாரன்ஸ் கேரக்டர் எல்லாம் வச்சு ரொம்ப டிஃபரண்டா கதையை ரெடி பண்ணிட்டார். அது முதல்ல நாடகமா நடந்துச்சு. மேஜர் ஹீரோவா நடிச்சார். அந்த நாடகத்தை சிவாஜி பார்த்தார். சினிமாவா எடுக்க சிவாஜி சொன்னார். அதுபடியே ஞான ஒளி சினிமாவா ரெடியாகி பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் சிவாஜிக்கு வியட்நாம் வீடு செஞ்சார் சுந்தரம். சிவாஜியோட செல்ல பிள்ளையா ஆனார் வியட்நாம் வீடு சுந்தரம். அப்புறம் கௌரவம் படத்தை டைரக்ஷன் செஞ்சு மிரள வச்சார். சுந்தரம் அதிகமா டைரக்ஷன் பண்ணல, கதை வசனம் மட்டும் ரொம்ப எழுதினார். என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துல என்னை வழி நடத்த ஒரு ஞானி வருவார். அப்படி கிடைச்ச ஒரு ஞானி தான் பூண்டி பாதிரியார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுலையும் ஒருத்தர் வந்தார். அவர்தான் யாகவா முனிவர். இவர் சென்னை மாடவாக்கத்துல வாழ்ந்தவர். அந்த காலகட்டத்துல பரபரப்பா பேசப்பட்டவர். யா அப்படின்னா காத்து, கானா நீர், வானா நட்சத்திரம். இந்த மூணோட கலவையே யாகவா. யாகவா இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இல்லைன்னு அர்த்தம். யாகவா முனிவரோட பழகுற வாய்ப்பு சுந்தரத்துக்கு அமைஞ்சது. பூண்டி பாதிரியாரை வச்சு ஞான ஒளி எடுத்த மாதிரி இந்த யாகவா முனிவரை வச்சு ஒரு படம் எடுக்கலான்னு முடிவுக்கு வந்தார் சுந்தரம். யாகவா முனிவர்கிட்ட ஆசி வாங்கி அவரை மையமா வச்சு ஞானப்பறவைன்னு படம் எடுக்க முடிவெடுத்தார். இந்த கதையில யாரை நடிக்க வைக்கலாம்னு குழப்பத்துல இருந்தார் சுந்தரம். சிவாஜி இருக்கும்போது இப்படி அவர் குழப்பமடைய காரணம் இருக்கு. சிவாஜிக்கு அந்த நேரத்துல உடல்நிலை அடிக்கடி சரியில்லாம இருந்ததால இந்த படத்துல நடிக்கிறதுக்கு அவங்க குடும்பத்தார் சம்மதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தார். இந்த சமயத்துல யாகவா முனிவரை போய் பார்த்தார் சுந்தரம். இந்த குழப்பத்தையும் சொன்னார். அப்ப அதுக்கு யாகவா முனிவர், சிவாஜி கண்டிப்பா இதுல நடிப்பார், இது நடக்கும், போய் பேசிப்பாருன்னு சொல்லியிருக்கிறார். சிவாஜி அப்போ தஞ்சாவூர் பண்ணை வீட்டுல இருந்தார். சுந்தரமும் அவருடைய மனைவியும் சிவாஜி பார்த்து விஷயத்தை சொன்னாங்க. நீங்க கண்டிப்பா நடிக்கணும்னு கேட்டார். சுந்தரத்துக்கு படம் பண்ணித்தர மகிழ்ச்சியோட ஒப்புக்கிட்டார் சிவாஜி. உடம்புக்கு சரியில்லாம இருந்தாலும் டாக்டர்களை எல்லாம் சமாளிச்சு ஏதாவது சொல்லி நைட் எட்டு மணி வரை எல்லாம் நடிச்சு கொடுத்திருக்கிறார் சிவாஜி. ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் ரெஸ்ட் எடுக்காம ஷூட்டிங்ல கலந்துகிட்டார் சிவாஜி.
கௌரவம் டைரக்ஷன் செஞ்சு பல வருஷம் ஆகி இருந்தாலும் அந்த படம் ரசிகர்களோட மனசுல நீங்காத இடத்த வாங்கி கொடுத்த படம். மறுபடியும் ஞானப்பறவை மூலமா ஒரு மறுவாழ்வு கிடைக்கணும்னு சிவாஜி எனக்கு செஞ்சு கொடுத்த படம் தான் ஞானப்பறவை. இந்த படத்துல சிவாஜி யாகவா முனிவர் மாதிரியான கெட்டப்புலியே நடிச்சிருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து யாகவா முனிவர் சிவாஜி நடித்ததையெல்லாம் பார்த்தார். சுந்தரம் அது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு புதுமையை இந்த படத்துல செஞ்சார். அதுதான் மனோரமாவை சிவாஜிக்கு ஜோடியா போட்டு படத்தை எடுத்தார். மனோரமாவோட ரொம்ப நாள் ஆசையான சிவாஜிக்கு ஜோடியா ஒரு படத்துலயாவது நடிக்கணுங்கிற ஆசை இந்த படத்துல நிறைவேறுச்சு. டி எம் சௌந்தரராஜன் சிவாஜிக்கு பாடின கடைசி படம் இதுதான். இந்த படத்துல பல சிறப்பான காட்சியில ஒன்னை சொல்லணும். நவரசங்களையும் ஒரு காட்சியில சிவாஜி நடிச்சு காட்டுற மாதிரியான காட்சி.
Friends! Romance!
College மாணவர்கள் முன்னால சிவாஜி நடிச்சு காட்டுவார். அது சிவாஜியோட ஸ்பெஷல் சீனா அமைஞ்ச காட்சி. நடிகர் திலகமும் இந்த படத்துல இதுக்கு முன்னால செய்யாத ஒரு வேஷத்துல நடிச்சார். ஞானப்பறவை படம் சுமாரா போன படம் தான். சிவாஜி படம் சுமாரா போனாலும் சிவாஜியோட எந்த படமா இருந்தாலும் ஏதோ ஒரு பெருமை கௌரவம் அந்த படத்துக்கு இருக்கு. இது சிவாஜிக்கு அமைஞ்ச கௌரவம். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.